வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு தேனீக்கள் மொய்க்கும் அதிசய முருகன் அப்படின்ற பதிவு பார்க்க போகிறோம். அழகு என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது குழந்தை வடிவான முருகப்பெருமான் தான். அழகே உருவான கந்தப்பெருமான் இந்த உலகில் எத்தனையோ அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அப்படி இருக்க மலர்களில் இருந்து தேன் எடுக்க சுற்றும் தேனீக்கள் முருகப்பெருமானை சுற்றும் அதிசயம் எங்கு எப்பொழுது நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கலாம். திருநள்ளாறுக்கு செல்லும் வழியில் 5 கிலோமீட்டர் தொலைவில் கந்தன்குடி என்ற இடத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்க கந்தபெருமான் புன்னகை முகத்துடன் வள்ளி தெய்வானையுடன் சமேதராக காட்சியளிக்கிறார். ஒரு காலத்துல இவ்வூர் நிறைய மலர்வனங்கள் கொண்ட பெரிய காடாக இருந்தது. இதன் காரணமாகவே இந்த இடத்திற்கு தேன் காடு என்ற மற்றொரு பெயரும் இருக்கு. இந்த காட்டுல ஒரு புற்றின் மேல் தினமும் ஒரு பசு தானே வந்து பால் சுரந்ததை பார்த்த அந்தணர் ஒருவர் ஊரார் உதவியுடன் புற்றை அகற்றிய பொழுது அங்கே கந்தப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சமேதராய் உள்ள சிலை இருந்தது. சிலையை கண்ட அந்தணர் அந்த இடத்திலேயே ஒரு சிறிய கோவிலை அமைத்தார். அதுவே இப்பொழுது உள்ள சுப்பிரமணியர் கோவிலாகும். துர்வாச முனிவர் ஒரு முறை சிவ வழிபாட்டிற்காக சென்று கொண்டிருந்த சமயம் அசுரகுல பெண் ஒருவர் முனிவரை வழிமறித்து அவர் மேல் விருப்பம் கொண்டு தங்களால் எனக்கு பிள்ளை பேறு வேண்டும் என்று கூறினாள். பெரும் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் சிவ வழிபாட்டிற்காக சென்ற என்னிடம் தகாத விருப்பத்தை கூறி எனக்கு அழிவை உண்டாக்கும் 2 பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று சாபமிட்டார். முனிவரின் சாபப்படி அம்பரன், அம்பன் என்ற 2 அசுரர்கள் பிறந்து தேவர்களுக்கு பெரும் கொடுமைகள் புரிந்தனர். அதை அறிந்த முருகப்பெருமான் அம்பகரத்தூர் என்னும் இடத்துல பாசறை அமைத்தார். அப்பொழுது அங்கு தோன்றிய அன்னை பார்வதி அசுரர்களை நான் வதம் செய்கிறேன் என்றும் நீ இத்தலத்தில் குடிக்கொண்டு அனைவருக்கும் அருள் புரிவாயாக என்றும் கூறினார். அன்னை கூறியதின்படி கந்தப்பெருமான் அத்தலத்திலேயே குடிகொண்டதனால் அவ்வூர் கந்தன்குடி என்று ஆனது. இந்த தலத்தில் ஒவ்வொரு வருடமும் முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகம், கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம் போன்றவைகள் இங்கு பெரும் விமரிசையாக கொண்டாடப்படுது. அதன்படி சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சமேதராக 10 நாட்கள் உலா வருகிறார்கள். அப்படி 9ஆம் நாள் முருகப்பெருமான் தேருக்கு வருகையில் மலர்களை சுற்றும் தேனீக்கள் போல முருகப்பெருமானை சுற்றி நிறைய தேனீக்கள் மொய்க்கும் அதிசயம் நிகழ்கிறது. இந்த காட்சியை காணுவதற்காக ஒவ்வொரு வருடமும் பக்தர்கள் ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொள்கிறாங்க. நன்றி.